தாவீதும் யோனாத்தானும் எப்படி இருந்தாங்களா? பிரிக்கவே முடியல. தாவீதையும் யோனாத்தானையும் பிரிக்கவே முடியல. உயிரை காட்டிலும் மேலாய் நேசித்தான். யார? தாவீத. உயிரை காட்டிலும் உடன்படிக்கை, ரெண்டு பேரும் உடன்படிக்கை பண்ணினாங்க. நம்ம பிரியவே கூடாதா, எந்த சூழ்நிலையும் பிரியக்கூடாது. தாவீதுக்காக எல்லாவற்றையும் யோனாத்தான் கொடுத்துட்டான். இங்க என்ன சொல்றான்? இங்க இதுதான் உண்மை வெளியே வருது. உயிரோடு இருக்கையில் சவுலும், முன்னாடி யாரு? சவுலும் தாவீதும் யோனத்தானும். இப்ப யாரு? சவுலும் யோனத்தானும். இதுல எது உண்மை? என் மேல அன்பா இருக்கிறது உண்மையா? நானா அவனா? சொல்லு. இயேசுவா? இவன் யார் தெரியுமா? மறுதலித்து போனவன். தெய்வத்தினால இவன் சாமுவேல் கிட்ட தெய்வம் சொல்லுகிறார் 15வது அதிகாரத்துல, ஆண்டவர் தீர்க்கதரிசி கிட்ட சொல்றாரு, நான் புறக்கணிக்கப்பட்ட சவுலுக்காக எந்த மட்டும் துக்கித்து திரிவார். 15வது அதிகாரம் 1ஆம் வசனம், 16:1.
கர்த்தர் சாமுவேலை நோக்கி, இஸ்ரவேலின் மேல் ராஜாவாய் இராதபடிக்கு நான் புறக்கணித்த.
இராததுக்காக நான் புறக்கணித்து தள்ளின, தெய்வம் தள்ளின ஒரு மனுஷனை இவன் சிநேகிக்கிறான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம கேட்டோம், தெய்வத்தை சிநேகிச்சான், இப்போ தெய்வம் அற்றதை சிநேகிக்கிறான். ஃபர்ஸ்ட் காரியம், நீ என்னதான் நேசிச்சேன்னு நினைச்சேன், நீ என்ன நேசிக்கல. இப்போ நம்ம யாரை நேசிக்கிறோம்? உயிர், தெய்வம் தான் உயிர், தெய்வம் தான் எனக்கு எல்லாமே எல்லாமே எல்லாமேன்னு சொல்லி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நம்ம சொன்னோமே, இப்போ என்னாச்சு? மனசுல கையை வச்சு ஒரு 2-5 செகண்டு, நான் எதை நேசிக்கிறேன்? தாவீதையா சவுலையா? சவுலுக்கும் தாவீதுக்கும் ஆவே ஆகாது. இவன் மாமனா இருந்தாலும் இவன் துரத்திக்கினே இருப்பான். 13 வருஷம் துரத்தான். 13 வருஷம் ஓடி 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 சோர்ந்து முடிஞ்சு, ஓட பலனே இல்லை. இப்போ 13 வருஷம் துரத்துறான், ரெண்டு பேருக்கும் இல்லை. அடிப்பான், அடிக்கும் போது வில்லு கரெக்டாக போய் பற்றும், மேலே பற்றுன்னு சொல்லி அடிப்பான். இவன் தப்பிச்சிடுவான். இவனை பார்க்கும் போதெல்லாம் இவன் கொல்லணும்னு சொல்லி நினைப்பு தாவீதை சவுலுக்கு. இப்போ யோனாத்தான் இப்போ இங்க நேசிக்கிறது யார? கர்த்தரை நேசித்தாதான் உள்ள வந்துருவியே நீ. கர்த்தரை நேசிக்க முடியாத காரணத்துக்காக தான் எனக்கு வேலை, எனக்கு வெட்டி, எனக்கு வந்து சொந்தக்காரனுங்க பார்க்கணும், நான் அங்கே போகணும் இங்கே போகணும், இதை செய்யணும் அதை செய்யணும். எத்தனை கிறிஸ்தவன் உடன்படிக்கை பண்ணின கிறிஸ்தவன் தேவனுடைய சபையை விடுறான் தெரியுமா?
உடன்படிக்கை பண்ணுங்க. உடன்படிக்கைன்னா என்ன தெரியுமா? சத்தியம். தெய்வத்தின் மேல சத்தியம் பண்ணி குடும்பம் விளங்குமா? விளங்குமா? சத்தியம் பண்ண, ஆண்டவரே நான் சபைக்கு வருகிறத விட மாட்டேன், சத்தியம் பண்ணிட்டான். தண்ணியில நின்று சத்தியம் பண்ணான். தமிழ் அழகா சொல்லுவாங்க, தாயை பழிச்சாலும் தண்ணியை பழிக்காத. என்ன எங்க சொன்னது என்ன? மாயமானம், மாயமானமான வார்த்தைகள். தெய்வம் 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 தான் கொஞ்ச நேரத்துல முன்னாடி சுத்தினேன், உடன்படிக்கை பண்ணினேன். ஒரு இடத்துல இல்ல, அவன் 2-3 இடத்துல உடன்படிக்கை பண்றான். 18வது அதிகாரம் 3வது வசனம். சீக்கிரம் சீக்கிரம்.
யோனத்தான் தாவீதை தன் ஆத்துமாவை போல சிநேகித்ததினால் அவனும் இவனும் உடன்படிக்கை பண்ணினார்கள்.
ம் ம் 20வது அதிகாரம் 18, 20வது அதிகாரம் 8வது வசனம். 8.
ஆகையால் உம்முடைய அடியானுக்கு தயை செய்ய வேண்டும்.
ம் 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 ம்
கர்த்தருக்கு முன்பாக உம்முடைய அடியானோடே உடன்படிக்கை பண்ணியிருக்கிறீரே.
அங்க ஒரு நினைவு வருது. 17வது வசனம்.
யோனத்தான் தாவீதை மிகவும் சிநேகித்தபடியினால் பின்னும் அவனுக்கு ஆணையிட்டான்.
ம் ம் ம்
தன் உயிரை சிநேகித்தது போல அவனை சிநேகித்தான். பின்பு யோனத்தான் தாவீதை பார்த்து, நாளைக்கு அமாவாசை, நீர் உட்கார்ந்திருக்க வேண்டிய இடம் காலியாய் இருப்பதனால் உம்மை குறித்து விசாரிக்கப்படும்.
ம் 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 அங்கே உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து, உடன்படிக்கையை புதுப்பிச்சு புதுப்பிச்சு கீழே விழுந்தோம், எழுந்தோம், கீழே விழுந்தோம். ஆண்டவரே 1ஆம் தேதி 1ஆம் தேதி அப்படியே உட்கார்ந்து மார்பிள் அடிச்சுன்னு, ஆண்டவரே பாவியாகிய என் மேல கிருபையா, ரைட்டு போடா போடான்னு ரத்தத்தை ஊற்றி மறுபடியும் அனுப்புறாரு. மறுபடியும் வெளியே போறான், குடிக்கிறான், வெறிக்கிறான், ஏதோ ஒரு காரியத்தை செய்யறான், ஒரு பாவத்தை செய்யறான். மறுபடியும் உட்கார்ந்து ஆண்டவரேன்னு சொல்றான், மறுபடியும் புதுப்பித்து மறுபடியும் புதுப்பித்து. இன்றைக்கு தெய்வத்தை விட்டு எங்கேயோ போயிடுச்சு. பாருங்க, சபை காலியா இருக்கு, சபை காலியா இருக்கு. ஏன் தெரியுமா? இதெல்லாம் உடன்படிக்கை பண்ணுதெல்லாம் ஊர்மைய போயிடுச்சு. உடன்படிக்கை பண்ணுதெல்லாம் எல்லாம் உடன்படிக்கை பண்ணுது, எல்லாம் உடன்படிக்கை பண்ணுது. கர்த்தரோட உடன்படிக்கை, ஆண்டவரே வாழ்விலும் சாவிலும் ஆண்டவரே நான் உம்மை பின்பற்றுவேன். எல்லாம் வந்து யூதாசு, எல்லாம் வந்து பேதுரு, மறுதளித்த பேதுரு. எல்லாம் அற்ப பணத்துக்காக, அற்ப காசுக்காக, அற்ப என்டர்டைன்மெண்ட்டுக்காக, அற்ப சொந்தத்துக்காக, அற்ப பந்தத்துக்காக, அற்ப ஏதோ ஒரு காரியத்துக்காக இயேசுவை மறுதளித்த யூதாசுகள். உனக்கு சொல்லணுன்றலாம் அவசியம் இல்லை, சர்ச்சுக்கு வந்துருங்க, சர்ச்சுக்கு வந்துருங்க. ஏய் சொரத்தன்றல்ல, அறிவு இருக்குல்ல, உடன்படிக்கை பண்ணிய, உடன்படிக்கை பண்ணல. உனக்கு சர்ச்சுக்கு வந்துரு கண்ணா, நாளைக்கு சர்ச்சுக்கு வந்துரு, நாளைக்கு சுத்திகரிப்பு வந்துரு, சுத்திகரிப்பு வரலன்னா ஆராதைக்கு வந்தே வீண் சொன்னா இல்ல. காதுல விழுந்துச்சா? காதுல உள்ளவன் கேட்க கடவன். விழுந்துச்சா? விழுந்துச்சா? அவர் போனா என்ன சொல்லுவார்? பாவம் செய்யாதே போ, இனி பாவம் செய்யாதே. அதை சொல்றதுக்காக தான் மர மண்டையை வர சொன்னேன்.
உங்க சர்ச்சைக்கு வந்துட்டா நீங்க எது வேணாலும் பேசுவீங்களா? பேசுவோம். பேசுறதுக்கு தானே என்ன ஆண்டவர் அபிஷேகம் பண்ணியிருக்காரு. பேசாத ஊமையா பேசக்கூடாதுன்னா ஊமையா படைச்சிருப்பாரு. அந்த அறிவு இல்லையே, அந்த நாலேஜ் இல்லையே. சர்ச்சைக்கு வராதது தப்புன்னு சொல்லி தோண்டலையே உனக்கு. இதுக்கு ஒரு பாஸ்டர் வந்து உன் வீட்டில் அப்படியே தலை மேலே எண்ணெயை ஊற்றி உன்னை அப்படியே பாலிஷ் பண்ணமா, ஒரு கட்டை அழுத்து விடுவேன், நீ வந்து விழுவ. அது எனக்கு விருப்பம் இல்லை. அந்த கட்டை அழுத்து விடுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஒரு நேரத்தில் என்ன குதி குதிச்ச. ஆகையினால தான் வெளிப்படத்தில் சொல்லுது, ஆதியில் இருந்த அன்பை விட்டாய் என்று சொல்லி உன் பேரில் எனக்கு உண்டு என்ன உண்டு? என்ன சொல்லுது? நல்லா எரிகிற உன் விளக்கு தண்டை நான் என்ன பண்ணுவேன்? <laughs> இழுத்து உள்ள போட்டாருன்னா முடிஞ்சு போச்சு உன் கதை. ஜாக்கிரதை. தெய்வத்துக்காக ஆமா ஆமா பிரயாசப்படுகிற தெய்வத்துக்காக ஓடுறேன் ஓடுறேன்னு சொல்லி ஓடிட்டு எனக்கு சவுலை பார்த்து எனக்கு உயிரோடு இருக்கிற காலெல்லாம் சவுலை காட்டு அப்படியே நான் நேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா.